Kanchipuram railway சாலையில் உள்ள தனியார் வங்கி ATM மையத்தில் மின்கசிவு ஏற்பட்டதால் பணம் எடுக்க சென்ற ஒருவருக்கு மின்கசிவால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் கம்மால தெருவைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை தனது 8 வயது மகனுடன் காய்கறி சந்தைக்கு சென்றபோது அருகில் இருந்த ATM மையத்தில் பணம் எடுக்க சென்றுள்ளார். அவர் ATM இயந்திரத்தை பயன்படுத்தும் போது திடீரென மின்கசிவு ஏற்பட்டு அவரது வலது கை பாதிக்கப்பட்டது. உடனடியாக அவர் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க ATM இயந்திரங்களை பயன்படுத்தும் போது சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவது அவசியம். ATM இயந்திரத்தை பயன்படுத்துவதற்கு முன் அது சேதமடைந்துள்ளதா அல்லது ஒயர்கள் வெளியே தெரிகிறதா என்பதை பார்க்கவும். இயந்திரத்திலிருந்து எரிந்த வாசனை அல்லது ஏதேனும் வழக்கத்திற்கு மாறான சத்தம் வந்தால் அதை பயன்படுத்த வேண்டாம். இயந்திரத்தில் ஏதேனும் குறைபாடுகளை கண்டால் சம்பந்தப்பட்ட வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு உடனடியாக தெரியப்படுத்துவது முக்கியம். எதிர்பாராத விபத்து ஏற்பட்டால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவ உதவி பெறுவது மிகவும் அவசியம்.